ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். எந்த ஒரு காரணத்திற்காகவும் கண்ணீர் விட வேண்டாம். உங்களோட சாய் உங்கள் கூட இருக்கார். மன தைரியத்தை கொடுப்பாரு. எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலைகளிலும் உங்களை மீட்டு கொண்டுட்டு வருவார். நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நம்மளோட சாய் குடும்பத்தில் எவ்வளோ அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்காரு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுத்துருக்காரு. நீண்ட நாட்களாக திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் நல்லபடியாக நடத்தி வச்சிருக்காரு. வாழ்க்கையை இழந்தவங்களுக்கு மீண்டும் ஒரு புதிய வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். கஷ்டமான சூழ்நிலையில் கடன் தொல்லையால் பாதிக்கப்பட்டவங்களை அதிலிருந்து மீட்டு கொண்டுட்டு வந்திருக்காரு. கண்கூட நான் பார்த்துருக்கேன் ஒவ்வொரு விஷயத்தையும். ஏதோ நம்ம இந்த வீடியோவுக்காக நான் பேசுகிறேன்னு மட்டும் நினைக்காதீங்க. இந்த ஒரு பதிவு பேசுகிற இந்த நிமிஷம் வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இரவு டைம் இப்போ 9:20 ஆகுது. இந்த 9:20 மணி வரைக்கும் நான் பேசலை. ஏன்னா ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன் என்ன பண்ணுறது அப்படின்னு. ஏன்னா இந்த பதிவு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் ஏன் யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு. நிறைய விஷயங்கள் பார்த்துட்டேன் இந்த 4-5 வருஷத்தில். இந்த சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் சாய் நிகழ்த்திய அற்புதங்கள் அதிசயங்கள் என் கண்கூடாகவும் சாய் பக்தர்கள் மூலமாகவும் நிறைய விஷயங்களை நேரடியாகவே நான் சந்திச்சிட்டேன். என் வாழ்க்கையில் நடந்தது இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தில் சாய் பக்தர்கள் அவங்களோட வாழ்க்கையில் நடந்ததை என்னோடய கண்ணால் நேரடியாகவே நான் பார்த்துட்டேன். அந்த அற்புதமான பாக்கியம்லாம் சாய் எனக்கு கொடுத்தாரு. குழந்தையே இல்லாதவங்க சாய் சச்சரிதம் புக்கு வாங்க வந்தாங்க. நான் வெளிநாட்டில் இருக்கும் பொழுது வீடியோ போட்டுக்கிட்டுருக்கேன். 2020 குழந்தை இல்லாமல் பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஹேமாங்கிற ஒரு அக்கா சகோதரி, திருச்சி உச்சி பிள்ளையார் கோவில் பக்கத்தில் இருக்காங்க. நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன். அவங்கள சந்தித்தேன். சந்திக்கும் போது திருச்சி உச்சி பிள்ளையார் கோவில் கீழே சாய் சச்சரிதம் புக்கு போய் கொடுத்துட்டு வந்தேன். ஒவ்வொரு ஊராக நேரடியாக நான் இப்போ போயிட்டு நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு புத்தகங்கள்லாம் விநியோகங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம். தொடர்ந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி அவங்க வரும்போது நிறை மாத கர்ப்பிணியாக வந்தாங்க. இதில் என்ன ஒன்றுனா, 10 வருடமாக குழந்தை இல்லாமல் இருந்தவங்க என்னை சந்திக்கும் பொழுது நிறை மாத கர்ப்பிணியாக வந்தாங்க. வந்து சாய் சச்சரிதம் புக்கு வாங்கிட்டு போனாங்க என்கிட்ட.
அப்படி வாங்கும்போது அவங்க சொன்ன விஷயம், நீங்கள் சொன்னீங்க 108 முறை ஓம் சாய்ராம் எழுத சொன்னீங்க, அவரோட நாமத்தை ஜெபம் பண்ண சொன்னீங்க, அதை மட்டும்தான் நான் செய்தேன். இதுக்கு முன்னாடி எவ்வளவோ செலவு செய்திருக்கேன், குழந்தை பிறக்கணும் அப்படின்னு லட்ச லட்சமாக செலவு பண்ணேன். ஆனால் குழந்தை பிறக்கலை. என்னோடய சக்திக்கு அதுக்கு மேலே என்னால் செலவும் பண்ண முடியல. என்னோடய குடும்பத்துலேயும் அந்த அளவுக்கு வசதி இல்லை. நாங்கள் சின்னதாக ஒரு ஹோட்டல் வச்சு தான் எங்களுக்கு வந்து வருமானம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை வச்சு தான் எங்களோட குடும்பம் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களால் இதுக்கு மேலே பணம் செலவு பண்ண முடியலன்னு நாங்கள் அந்த மருத்துவம் பார்க்கறதையும் நிப்பாட்டிட்டோம். அப்படி இருந்தும் ஓம் சாய்ராம் எழுத ஆரம்பித்த ஒரு மாதத்தில் நான் வந்து கர்ப்பம் தரித்தேன். இப்போ 7 மாதம் ஆகுது. இன்னும் ஒரு 1.5 மாதத்தில் எனக்கு வந்து வளைகாப்பு இருக்குது. பிரசவ தேதியும் வந்துருச்சு. நாங்கள் நல்லபடியாக இன்றைக்கி அவங்க குழந்தை பிறந்து நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்கள சந்திக்கலை. சீக்கிரமாக சாய் சந்திப்பதற்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம். சரி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய நல்ல விஷயங்கள். யூஎஸில் இருக்காங்க ஒரு சகோதரி. அவங்களுக்கு வந்து இங்கேருந்து புத்தகங்கள் வந்து அனுப்புகிறோம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு சகோதரருக்கு வந்து மொத்தமாக ஒரு 20 புத்தகங்கள் அனுப்பி அவர் வந்து அங்கே அமெரிக்காவில் யூஎஸ்ஏல இருக்கிறவங்களுக்கு புத்தகங்கள் வந்து போஸ்டரில் அனுப்பி வைக்கிறாரு. அந்த புக்கு போது அவங்க கன்சீவ் ஆகுறாங்க. அன்றைக்கி என்றைக்கு புக்கு போதோ அன்றைக்கி தான் அவங்க வந்து கன்சீவ் ஆகுறாங்க. அன்றைக்கி தான் டெஸ்ட் எடுக்கிறாங்க. பாசிட்டிவ் ரிசல்ட் வருது. யூரின் டெஸ்ட் எடுக்கும்போது அந்த யூரினில் அந்த கிட் வச்சுருப்போம்ல, பொதுவாக தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும் யூரின் டெஸ்ட் எப்படி எடுப்போம்னு 2 கோடு காமிக்கும். டெஸ்ட் எடுத்துகிட்டு அவங்க வீட்டில் இருக்கவங்க யார்கிட்டையும் ஃபோன் பண்ணல. முதல்ல எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் அது. அதே மாதிரி அவங்களுக்கு குழந்தை பிறந்ததும் சரியாக எனக்கு என்றைக்கு பர்த்டேவோ அன்றைக்கி தான் அந்த அவங்களுக்கு வந்து குழந்தை வந்து பிறந்தது. ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் பல விஷயங்கள் வந்து பார்த்துருக்கேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நெகிழ்ச்சியான சம்பவங்களும் நாளுக்கு நாள் நடந்துக்கிட்டு இருக்கு. நோய்வாயினால் பாதிக்கப்பட்டவங்க மீண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. கேன்சர் போன்ற மிக கொடுமையான வியாதியிலேருந்து கூட ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லபடியாக மீண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க. நிறைய விஷயங்கள், அதாவது பெருசாக வர வேண்டிய ஆபத்துலேருந்து சாய் வந்து காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களும் அவங்க வாழ்க்கையில் நடக்கிற நல்ல விஷயங்களை என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சமீபத்தில் கூட ஃப்ரான்ஸில் இருக்கிற ஒரு அக்கா, மீண்டு வந்தாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுக்கு வந்து மீண்டு வந்துட்டுருக்கிறதெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதையும் தாண்டி மனசுக்கு ஒரு நெகிழ்வான ஒரு விஷயம் என்னென்னா, யதார்த்தமான வாழ்க்கையை வந்து புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் மூலமாக நடக்கிறத வந்து அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் என்னால் எப்படி கற்பனைக்கு எட்டாத விஷயமா இருக்குது. பொதுவாக தைரியமாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்கன்னு நான் வந்து வீடியோவில் வந்து சொல்லுவேன். ஆனால் நிஜமான வாழ்க்கையில் நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல. நான் வந்து ரொம்ப பயப்படுவேன், ரொம்ப பயந்த சுபாவம் ரொம்ப. அதனால தான் பார்த்திங்கன்னா நானே வெளிநாட்டு வேலையை கூட வந்து விட்டுட்டு என்னோடய மனைவிக்கு உடல்நிலை சரியில்லாத போது, இல்லை என்ன கிடைக்குதோ நமக்கு என்ன இங்கே என்ன சம்பாதிக்க முடியுமோ அதை வச்சு சம்பாரிச்சிட்டு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம குடும்பத்தோடு நிம்மதியாக வாழ்ந்தால் போதும். அங்கே போய் இருந்துக்கிட்டு ஒவ்வொரு நிமிஷம் என்னால் பயத்தோடு வாழ முடியல. அதுக்காக அங்கே வாழ்கிறவங்கெல்லாம் நான் தப்பாக சொல்லலை, ஒவ்வொருத்தவங்களோட மனநிலை ஒரு மாதிரி இருக்கும்ல. நமக்கு வந்து இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கு சூழ்நிலை வேறு மாதிரி இருக்கும். வீட்டில் பார்த்துக்கிறதுக்கு வந்து ஆளுங்க இருப்பாங்க. இப்போ எங்களுக்கு அந்த மாதிரி ஆளுங்க வந்து யாரும் இல்லை. அதனால் எனக்கு வந்து பயம் அதிகமாகி நான் வந்துட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் வெளியே இருக்கவங்க யாரும் பயப்பட வேணாம். வெளிநாட்டிலேருந்து வேலை செய்கிறவங்களுக்கு வேலை செய்யுங்க. நிச்சயமாக சாய் வந்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு துணையாக இருப்பார். நல்லபடியாக வேலை செஞ்சு உங்கள் குடும்பத்துக்கு தேவையான செல்வங்கள் அனைத்தும் சம்பாதிச்சுட்டு நல்ல முறையில் சேவிங்ஸ் பண்ணுங்கள். சம்பாதிக்கிற பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு இங்கே வாங்க. ஏன்னா வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. சரி, அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து பேசலாம். மன ரீதியாக நிறைய நண்பர்கள், நிறைய சகோதர சகோதரிகள் வந்து பக்குவமாயிட்டு வந்துட்டுருக்காங்க. இன்னொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்க சான்ஸே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தத்து எடுத்தாங்க குழந்தைய. தத்து எடுத்த குழந்தைக்கு பேர் வைக்க சொல்லி வந்து நம்மள்ட்ட வந்து கேட்டாங்க. நான் தொடர்பு கொண்டு நான் கூட சேனலில் கூட சொல்லியிருந்திருப்பேன். அந்த குழந்தைக்கு வந்து ஸ்ரத்தா அப்படிங்கிற பேரை கூட நான் வந்து தேர்வு செய்து வந்து கொடுத்தேன். அந்த பேரை தான் வந்து வச்சாங்க. ஸ்ரத்தா சபுரி நம்ம சாய் குடும்பத்தில் சேர்ந்த எல்லாருக்கும் வந்து பரிச்சயமான பெயர் தான். ஸ்ரத்தானா பொறுமை, சபுரினா நம்பிக்கை. ஸ்ரத்தாங்கிறது லட்சுமியை குறிக்கும் ஒரு சொல்லும் கூட, மகாலட்சுமி. அந்த பேரை தான் அந்த குழந்தைக்கு வந்து நம்ம வந்து வைக்க சொன்னால் அவங்களும் அந்த பேரை வந்து வச்சு தான் சந்தோஷமாக சொன்னாங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களும் நடந்துக்கிட்டு இருக்கு, நடந்துச்சு, இனிமேலும் நடக்கும். இப்போ எதுக்காக இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, பக்குவம் வந்து இருக்குது. அதாவது எப்படி சொல்கிறதுனே தெரியல. ஒரு 2 நாட்களாக நான் வந்து ரொம்ப மன ரீதியாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். என்னென்னா, ஒருத்தங்க நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், தனிப்பட்ட முறையில் எனக்கும் அவங்க கொஞ்சம் பேசி பழக்கம். அவங்களோட அப்பா வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்க. அவங்களோட பெயர் சொல்ல வேணாம். அவங்க அப்பா வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. 75 வயசு அவருக்கு. அவங்க ஒரே பொண்ணு. அவங்க அப்பா மேலே அவங்களுக்கு வந்து ரொம்ப பாசம். யாருக்கு தான் அப்பானா பிடிக்காது, அதுவும் பெண் குழந்தைகளுக்கு ஒரே ஒரு பொண்ணு வேறு. ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காரு எங்கள் அப்பா என்னென்னு அவங்க அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அப்பாவுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டு ஒரு ஆப்ரேஷன் பண்ணி கோமா ஸ்டேஜுக்கு வந்து போயிட்டாங்க. கிட்டத்தட்ட 30 லட்ச ரூபாய் வந்து செலவு பண்ணாங்க. செலவு பண்ணியும் கொஞ்சம் கொஞ்சம் திடீர்னு கொஞ்சம் முன்னேற்றம் வரும், உடல்நிலை கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் போவாங்க. ஷிரடி போயிட்டு வந்தப்போ விபூதி இதெல்லாம் வந்து கேட்டாங்க. அவங்க கேட்ட டைமில் என்னால் அனுப்ப முடியல. அவங்க ஹாஸ்பிட்டல்லேயே இருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நான் வந்து அனுப்பி வைக்க முடிஞ்சது. அனுப்பி வச்சேன். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அவங்க கைக்கு வந்து போய் சேருது. அடுத்த 24 மணி நேரத்தில் அவங்க அப்பா வந்து தவறிட்டார். அதுக்கப்புறம் ஒரு 2 நாளுக்கு அப்புறம் மெசேஜ் வருது எனக்கு, இந்த மாதிரி எங்கள் அப்பா இறந்துட்டாங்க அப்படின்னு. அதை பார்க்கவும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்ன ஆறுதல் சொல்கிறது, என்ன ரிப்ளை அனுப்புறதுன்னு தெரில. ஃபோன் பண்ணி நான் வந்து பேசலை, எந்த ஒரு மெசேஜும் அனுப்பலை. ஏன்னா என்னென்னு சொல்கிறது, ஏன்னா நம்பிக்கிட்டு இருந்தாங்க. நானும் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தது. இப்போ அந்த நம்பிக்கை வந்து சிதைஞ்சிருச்சா என்ன, நமக்கு அந்தளவுக்கு வந்து பக்குவமாக பேசுகிற அது தெரியல எனக்கு. ஏன்னா நம்மளும் வந்து அந்தளவுக்கு அதான் சொல்கிறேன்ல, வீடியோவில் பேசுகிறது வேறு, நிஜத்தில் வேறு. முடியல என்னால். ஒன்றும் அவங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணல. அவங்க வந்து இன்றைக்கி எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆகஸ்ட் 15 இன்றைக்கி சாயங்காலம் ஃபோன் பண்ணி நன்றின்னு சொல்கிறாங்க. தம்பி எங்கள் அப்பா இறந்துட்டாங்க அப்படின்னு. ஆமாங்க்கா மெசேஜ் பார்த்தேன் அப்படின்னு. ரொம்ப நன்றிப்பா, ஏன்னா நீங்கள் கொடுத்த விபூதி பாபாவோட கயிறு இதோட தான் அவர் போயிருக்காரு, பாபாவோட தான் ஐக்கியமாயிருக்கார், பாபா அவர் எடுத்துக்கிட்டாரு, பாபாவோட தான் போயிருக்காரு, பாபாவோட தான் எடுத்துக்கிட்டாரு, பாபா கூட தான் போயிருக்காரு, அதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றிப்பா பண்ணுறாங்க. அவர் கோமா ஸ்டேஜில் இருக்கும்போது கூட நம்ம சேனலில் கோமாவில் இருக்கார், சுயநினைவு இல்லாமல், அந்த டைமில் கூட நம்மளோட வீடியோஸ் போட்டு அவங்க காது பக்கத்தில் வந்து வச்சுருவாங்களாம். தினமும் அதை வந்து கேட்பாராம்.
அப்போ கூட அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இப்போ கூட எங்கள் அப்பா வந்து உயிரோடு இருக்காருன்னா உங்களோட பதிவுகள், உங்களோட குரல், உங்களோட வார்த்தைகள் தான் தம்பி அவர் வந்து உயிரோடு வச்சுருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நினச்சி பாருங்களேன், அவங்க வந்து இவ்வளோ செலவு பண்ணிகிட்ருக்காங்க. 30 லட்ச ரூபாய் வந்து செலவு ஒரு மாதத்துக்குள்ளே, ஒரு மாதத்துக்குள்ளேயே 30 நாளுக்குள்ளேயே 30 லட்ச ரூபாய் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க சொல்கிற வார்த்தைகள் என்னென்னா, உங்களோட வார்த்தைகள், உங்களோட குரல், நம்ம சாய் மணி அடிக்குது, நம்மளோட சாய் தான் வாழ வச்சிட்ருக்காரு, சாயால் தான் அவர் வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு ஒரு பக்கத்து வருத்தமாக இருந்தாலும் இன்னொரு பக்கத்து நெகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு மனசுக்கு ஒரு நிறைவுன்னு சொல்லலாமான்னு தெரியல. வார்த்தைகள் என்ன வார்த்தை உபயோகப்படுத்துகிறேன்னு. நம்ம இந்த குரு சரித்திரம் இதெல்லாம் படித்ததோட விளைவு, அதாவது ஒவ்வொருத்தங்களும் இந்த ஆன்மீக ரீதியாக வந்து உணர்றாங்க. இந்த பிறப்பு இறப்புங்கிறது கட்டாயம், வயோதிகம் ஆயிடுச்சுன்னா எல்லாருக்கும் அந்த இறப்பு வந்து வருங்கிறத வந்து உணர்றாங்க. அதை வந்து உணர்ந்தனால தான் அந்த பக்குவம் வந்து கொடுத்துருக்காரு சாய். இதனாலேயே என்னமோ நம்மளை சாய் வந்து குரு சரித்திரம் போன்ற புத்தகங்கள்லாம் படிக்க வச்சார். அந்த பிறப்பு இறப்பு இந்த சுழல் பற்றிலாம் நம்ம தொடர்ந்து நிறைய வந்து பார்த்தோம். இதில் சிக்கிக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக ஒரு நாள் இதுவும் இருக்கும் அதுவும் இருக்கும்னு அதெல்லாம் வந்து புரிஞ்சிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. ஏன்னா எத்தனையோ பேரை பார்த்துருப்போம், ரொம்ப வயதாகி தான் இறந்துருப்பாங்க. ஆனால் வந்து ஏற்றுக்க முடியாது, பாபா எங்களை கைவிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாபான்னு கிடையாது, சாமியை அந்த டைமில் எந்த சாமியை கும்பிட்டுட்டு இருந்தாங்களோ அந்த சாமியை வந்து இனிமேல் நான் வந்து சாமியே கும்பிட மாட்டேன்ப்பா, நான் ரொம்ப செலவு பண்ணேன், ரொம்ப நம்பி இருந்தேன், ஆனால் வந்து பாபா என்னை கைவிட்டுட்டாரு, நான் கும்பிட்ட சாமி கைவிட்டுட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த அக்கா வந்து ஏற்றுக்கிட்டாங்க, வயோதிகம் காரணமாக தான் இறந்துருக்காங்க. அந்த ஒரு உண்மை அது வெளியே இருக்கவங்களுக்கு வந்து தெரியும், வயசாகிடுச்சு அப்படின்னு. இருந்தாலும் அவங்கவுங்க அப்பான்னு வரும்போது அதெல்லாம் ஏற்றுக்க தோணாது. அதான் உண்மையும் கூட. ஏன்னா நம்ம அந்த டைமில் என்ன யோசிப்போம்னா, ஏன் 90 வயசு உள்ளவங்க வந்து உயிரோடு இல்லையா, 85 வயசு இருக்கவங்க வந்து இல்லையா அப்படிலாம் சொல்லுவோம். அதெல்லாம் வேறு. ஆனால் வெளியேருந்து பார்க்கும்போது அப்படி, ஆனால் உள்ளுக்குள்ளேருந்து பார்க்கும்போது அவங்க வந்து அப்படிலாம் வந்து யோசிப்பாங்க. ஆனால் வெளியே இருந்து பார்க்குற நமக்கு வந்து ஒரு செய்தியாக தான் வந்திருக்கும். ஆனால் அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் உண்மையான வலியும் வேதனையும் தெரியும். அப்படிப்பட்ட வலி வேதனையை வந்து அவங்க வந்து உணர்ந்துட்டுருக்காங்கிறது என்னால் ஆத்மார்த்தமாக வந்து உணர முடிந்தது அவங்க பேசும்பொழுது எல்லாம்.
நானும் ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தேன், மீண்டு வந்துடுவாங்கன்னு. அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லும்போது என்னாலேயே அதை வந்து ஏற்றுக்க முடியல. இப்படி இருக்கும்பொழுது அவங்க அந்த பக்குவமாக எனக்கு வந்து பேசி எனக்கு வந்து ஒரு ஆறுதல் வந்து கொடுத்தாங்க. எனக்கு வந்து அந்த ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துக்கிட்டே இருந்தது, என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. இல்லை, நம்ம இந்த மாதிரிலாம் குற்ற உணர்ச்சியெல்லாம் ஃபீல் பண்ண தேவையில்லை அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் ரிலீஃப் வந்து கொடுத்தாரு பாபா இன்றைக்கி எனக்கு. ஏன்னா நான் சும்மா தான் வந்து வீடியோவில் வந்து பேசிகிட்டு இருக்கேன். அதனால் அந்த வார்த்தைகள் ஒவ்வொருத்தங்களுக்கும் போய் எப்படி சேஞ்சஸ் வந்து உண்டாக்குது, அந்த ஒரு உணர்வு பாபா தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. சத்தியமாக வந்து தயவுசெய்து எனக்கு வந்து ஒவ்வொருத்தவங்க வீடியோ பார்த்துட்டு, தம்பி நீங்கள் பேசுறது அப்படி எனக்கான வார்த்தைகள்ப்பா, ரொம்ப நன்றிப்பான்னு எனக்கு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஏன்னா உங்களோட பக்தி தான் அப்படிப்பட்ட வார்த்தைகள் வந்து உங்கள் காதில் வந்து விழ வைக்குது. நான் ஏதோ சேனல் ரன் பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக நான் பாட்டு ஏதோ எடுத்து பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் அதை ஆத்மார்த்தமாக செஞ்சிட்ருக்கேங்கிற நம்பிக்கையோடு தான் செஞ்சிட்ருக்கேன். இருந்தாலும் அந்த பக்தி, உங்களோட பக்தி தான் முக்கியமான காரணம். இந்த பதிவை நீங்கள் கேட்டுட்டீங்களா, உங்களோட பக்தி தான் எல்லாத்துக்குமே காரணம். அதை வைத்து தான் ஒரு வார்த்தை வந்து நீங்கள் எடுத்துக்கிற விதம் இருக்குல்ல, அது நல்லதாவோ கெட்டதாவோ எப்படி எடுத்துக்கிட்டீங்க அதான் இருக்குது. இப்போ குரு சரித்திர கதைகள் நான் வந்து படித்தேன், ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் போய் சேர்ந்தது. அதை எடுத்துக்கிட்டீங்க, மனப்பூர்வமாக அதை எடுத்துக்கிட்டீங்க, உணர்ந்தீங்க. அந்த வார்த்தைகள் வந்து பாபா கொடுத்தாரு, அதை நம்புகிறேன் நான். பாபா வந்து அந்த வார்த்தைகள் வந்து கொடுத்துருக்காரு. ஏன்னா அவர் இல்லாமல் எதுவுமே நடக்காது, அவர் இல்லாமல் எதுவுமே நடக்காது. இப்போ நம்ம சிவபுராணமும் வந்து படிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ரொம்ப நல்ல முறையில் வந்து போயிட்டுருக்கு. அடுத்ததான் நம்ம இது மாதிரி நிறைய முக்கியமான புண்ணிய புராணங்கள்லாம் வந்து படிக்க போகிறோம். ஸ்கந்த புராணம், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள், பாகவதம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ஆன்மீக ரீதியாக வந்து கற்றுக்க போகிறோம். ஏன்னா உங்கள் ஒவ்வொருத்தர் மூலமாக, ஏன்னா நீங்கள் எல்லோரும் எவ்வளோ தைரியமாக இருக்கீங்க, எவ்வளோ பாசிட்டிவாக இருக்கீங்க, எவ்வளோ நல்ல விதமாக சிந்திக்கிறீங்க. இப்போ அந்த அக்காலாம் வந்து அவங்க அப்பா இறந்துட்டாங்க, 30 லட்ச ரூபா செலவு பண்ணி அவங்க அப்பா இறந்தும் கூட அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி இன்றைக்கி சந்தோஷமாக நன்றி சொல்கிறாங்க. அவங்க துக்கம் மனசில் இல்லாமல் இருந்திருக்காது. இந்த 2-3 நாட்களில் அவங்க கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி நார்மலான ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி, தம்பி நீங்கள் வருத்தப்படாதீங்கப்பா, எல்லாமே நல்லது தான், எங்கள் அப்பா பாபாவோட போயிருக்காருப்பா, நீங்கள் கொடுத்த விபூதி அவருக்கு கிடச்சிருக்குப்பா, அந்த கயிறு கிடச்சிருக்குப்பா, ஷிரடியிலேருந்து அந்த பிரசாதம் அதுதானப்பா முக்கியம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த கடைசி நிமிஷத்தில் பாபாவோட ஆசீர்வாதம் அவங்களுக்கு வந்து கிடச்சிதுப்பா அந்த ஆத்மாவுக்குன்னு அந்த ஒரு புரிதல் அவங்களுக்கு வந்து கிடச்சிட்டு பாருங்களேன். அதுக்கு பாபாவுக்கு கோடி கோடி நமஸ்காரங்கள் நான் சொல்லிக்கிறேன். ஆத்மார்த்தமாக அவரோட பாதத்தை தொட்டு வணங்குறேன் இந்த நிமிஷம், இந்த கணம்.
நான் ஒரு விஷயந்தான் நம்ம எல்லாருக்கும் வந்து சொல்லுவேன், நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க. நம்மளோட பாபா நம்ம கூட இருக்கார். எதற்காகவும் கலங்க வேணாம், கண்ணீர் விடாதீங்க. எல்லாமே நல்ல முறையில் தான் நடக்கும், எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். தைரியமாக இருங்க. நான் ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு பதிவு வந்து சொல்லியிருப்பேன். ஒருத்தர் வந்து ஒரு மகான்கிட்ட போய் ஆசீர்வாதம் கேட்டார். ஒரு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவர், ஒரு வியாபாரி, நிறைய பொன் பொருள்லாம் வச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ஒரு மகான்கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் கேட்கறதுக்காக வந்து போகிறாரு. அவர் வந்து ஒரு தீர்க்கதரிசி, ஒரு துறவி, ஒவ்வொரு ஊராக போய்கிட்டே இருக்க ஒரு அந்த துறவி அவங்க ஊருக்கு வந்திருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அங்கே இருக்க மக்கள் எல்லோரும் அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு செல்வந்தர், ஒரு வியாபாரி என்ன பண்ணுறாரு, பொன் பொருள் எல்லாம் எடுத்துக்கிட்டு என்னையும் என் குடும்பத்தையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு அவங்க கேட்கும்போது அந்த பெரியவர், அந்த துறவி, அந்த மகான் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாரு. முதல்ல உன்னோட தாத்தா வந்து இறப்பாங்க, அடுத்தது உன்னையோட பெற்றோர்கள் வந்து இறப்பாங்க, அடுத்தது உன்னோட மரணம் ஏற்படும், அதுக்கப்புறம் உன்னோட குழந்தைகள், அதுக்கப்புறம் உன்னோட பேர குழந்தைகளோட மரணம் ஏற்படும்னு ஒரு ஆசீர்வாதம் தராரு. இதை கேட்ட உடனே அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கோபம் வந்துடுது அந்த வியாபாரிக்கு. என்னடா நம்ம இவ்வளோ பொன் பொருள்லாம் எடுத்துகிட்டு இவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்க வந்தால் நம்ம குடும்பத்துக்கே வந்து சாபம் விடுறாரு, நம்ம குடும்பமே அழிஞ்சு போயிடுன்னு சொல்கிறாரு அப்படின்னு அவருக்கு வந்து புரியலை. என்ன நீங்கள் வந்து இப்படி ஆசீர்வாதம் பண்ணுறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு புரியும் அப்படின்னாரு. அதே மாதிரி தான் நம்மளும் யோசித்து பார்த்தா புரியும். அதாவது பிறப்பு இறப்பு சுழல் வந்து மாறாமல் நிகழணும், யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாது. அது சரியாக வந்து புரிஞ்சுக்கணும். அந்த கருத்துக்களை நம்ம வந்து உள்வாங்கிக்கிட்டோம்னா அது ஆசீர்வாதமாக சாபமாங்கிறது வந்து தெரியும். ஒரு தாத்தா வந்து ஒரு பெரிய ஒரு வயதானவங்க இருக்கும்போது சின்ன வயசில் வாழ வேண்டியவங்க வீட்டில் மரணம் ஏற்பட்டால் அந்த வீடு எப்படி இருக்கும்? அதாவது அந்த மரணங்கிறது எல்லாருக்கும் வந்து இயல்பு. அது வந்து முறையாக வந்துருக்கணும். பெரியவங்க தாத்தா, அதுக்கப்புறம் அப்புறம் அதாவது என்னென்னா எதுவுமே எல்லாமே சரியாக நடக்கும். எனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரில. அதாவது ஒரு தாத்தா இருக்கார், அவர் வந்து என்ன நினைப்பார், என்னோடய பையனுக்கு முன்னாடி நான் போகணுன்னு நினைப்பாரா, இல்லை எனக்கு முன்னாடி என்னோடய பையன் வந்து போகணுன்னு நினைப்பாரா? அந்த மாதிரி தான். அதாவது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் நான் என்ன சொல்கிறேங்கிறது. அந்த விஷயம் வந்து அப்புறம் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து புரிய வருது. சரி, இவங்க வந்து நல்லது தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு வியாபாரிக்கு. அந்த மாதிரி தான் நம்மளோட குருவும் நமக்கு நிறைய புத்தகங்கள் படிப்பதன் மூலமாக இந்த சுழல் வாழ்க்கை எப்படிப்பட்டது, அதாவது மரணம் கூட சரியான முறைப்படி நடந்தால் தான் ஒரு குடும்பம் அதை வந்து தாங்கிக்க முடியும். முறை தவறி நடந்துச்சு அப்படின்னா, அதாவது பெரியவங்க சின்னவங்கன்னு வேறுபாடு இல்லாமல் கண்ணா பின்னான்னு நடந்துச்சுன்னா அந்த இழப்பை நம்மளால் தாங்கிக்க முடியாது. அதுதான் வந்து இன்றைக்கி ஒவ்வொருத்தருக்கும் வந்து புரிஞ்சிருக்கு. நிறைய பேர் இந்த மாதிரியான சம்பவங்களை வந்து எதிர்கொண்டு அவங்க வாழ்க்கையில் மீண்டு வராங்க. அதற்கான தைரியத்தை நம்ம சாயப்பா வந்து கொடுக்குறாருங்கிற நினைக்கும் பொழுது ஒவ்வொருத்தங்களும் அந்த ஆன்மீக ரீதியாக மனதளவில் வந்து பலம் பெற்றிருக்காங்க, அனுபவம் கொடுத்துருக்காரு, பக்குவத்தை கொடுத்துருக்காரு, நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்காருங்கிறப்ப ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏதோ ஒரு வகையில் நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலும் இதெல்லாம் எடுத்து கொண்டு போய் சேர்ப்பதற்கு உதவியாக இருக்குது, ஒரு பாதையாக இருக்குது, ஒரு பாலமாக இருக்குதுன்னு நினைக்கும்போது நெகிழ்ச்சியாக இருக்குது. இது சந்தோஷம்னு சொல்கிறதா இல்லை ஏதோ ஒரு வேலை வந்து சரியாக போய் சேர்ந்தது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, எது எப்படி இருந்தாலும் சரி, அந்த சகோதரியோட அப்பாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கிற எல்லோரும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஏன் அவங்க அப்பாவோட பெயரை வந்து சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு நான் அவங்கள்ட்ட வந்து கேட்கல. கேட்காம உபயோகப்படுத்தக்கூட வேணாம், நம்ம ஆத்மார்த்தமாக நினச்சிக்கலாம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சகோதரியோட அப்பா வந்து இறந்துட்டாங்க. அவங்களோட ஆத்மா வந்து சாந்தி அடையணும், அவங்களுக்கு வந்து மோட்சம் கிடைக்கணும்னு நம்ம எல்லாரும் நம்ம சாய்கிட்ட, நம்ம குருக்கிட்ட, நம்ம அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லதாக தான் நடக்கும். அப்புறம் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த வாழ வேண்டிய சகோதர சகோதரிகள் நிறைய பேர் சிறு வயதிலேயே நோய்வாயினால் வந்து கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்கணும். ஏன்னா எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது. அவங்களெல்லாம் நல்லா வாழணும். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் நிறைய பொறுப்புகள் இருக்குது. அவங்க குடும்பத்தை பார்த்துக்கணும், குழந்தைகளை ஆளாக்க வேண்டிய பொறுப்புகள்லாம் இருக்குது. அது எல்லாம் நல்லபடியாக அவங்க முடித்து, அவங்களோட கடமைகள்லாம் முடித்து இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து அதுக்கப்புறம் தான் எல்லாமே நடக்கணும். எல்லாருக்கும் ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கையை கொடுங்க, முழுமையான ஒரு வாழ்க்கையை கொடுங்க சாயின்னு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோம். இந்த வாழ்க்கை ஒரு முறை கிடச்சிருக்கு, திரும்பவும் நம்ம மானிடர் பிறவியாக பிறப்போன்னு தெரியாது. அதனால் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் துக்கத்தை மட்டும் எங்களுக்கு கொடுக்காம நாங்கள் கேட்கிற சந்தோஷத்தையே எங்களுக்கு கொடுங்க சாயின்னு நம்ம சாய்கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, எல்லாருக்காகவும் உங்களுக்காகவும். இந்த வாழ்க்கை கஷ்டப்படுவதற்காக மட்டும் கிடையாது, நம்ம சந்தோஷமாக வாழ்வோம் தான். அதை சாயப்பா நிச்சயமாக செய்து கொடுப்பார், சந்தோஷமான வாழ்க்கையை கொடுப்பார். நம்பிக்கையோடும் தைரியமாகவும் இருப்போம். எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.